பட்டில் ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, பட்டுக்கு 50%.
சரிங்களா? 50 இருக்கு. இதில் வந்து இது 650 ரூபாக்குள்ள வரும். உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். கான்ட்ராஸ்ட் முந்தானி, அதுலேயே கான்ட்ராஸ்ட் முந்தானி கலர்ஸ்லேயே உங்களுக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட். மருதாணி கிரீன் மெரூன் கலர் முந்தானி, மெதந்தி கலரில் நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு இலை போட்ட மாதிரி டிசைன்ஸுங்க சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லுமே multi shade colours, contrast blouse வந்துடும் உங்களுக்கு பட்டில்.
ம்
பாருங்க, இது வந்து முந்தானி, இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். வெயிட்லெஸ் தான் உங்களுக்கு. இதே மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதில் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வந்துடும். நம்மகிட்ட ஒர்க் சாரியெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம்
ரம்ஜான் பண்ணிட்டு சரிங்களா? 50% டிஸ்கவுண்ட் இருக்கு. சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ் இருக்கு.
ம்.
Full silver shade cut work.
Hi hello அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to RJ corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது SPP Silks பட்டு ஆஃபர்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எஸ், இந்த ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம SPP Silksல கொடுத்துட்ருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் ஒரு சூப்பரான ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆஃபர்ஸு. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒர்க் சாரீஸ்க்கு எல்லாருமே ஆஃபர்ஸில் அது போக இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன கலர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பட்டுலாம் ஆஃபர் பண்ணியிருக்கீங்களா?
பட்டில் ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, பட்டுக்கு 50%.
சரிங்களா? 50 இருக்கு, 30 இருக்கு.
ஓகே.
சரிங்களா?
ம்
அதுலேயும் 10% டிஸ்கவுண்ட்டே இருக்கு உங்களுக்கு. சரிங்களா?
ம்.
50%, 30%, 10% டிஸ்கவுண்ட்டு இருக்கு.
ஓகே.
சரிங்களா?
ஆ
பட்டில் 1500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கு. 650 ரூபாலேருந்து உங்களுக்கு 2500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ. பட்டு வந்து 600 650க்கு இருக்குங்களா?
இருக்கு.
ம்.
600 650 ரூபாய்க்குள்ள இருந்து இருக்கு. 10% டிஸ்கவுண்ட் இருக்கு உங்களுக்கு.
ஓகேக்கா.
சரிங்களா?
ம்.
மிச்சம் 2000 வரைக்கும் 10% இருக்கு. அதுல போக உங்களுக்கு 1500, 1000ல எல்லாமே உங்களுக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு 600 650 ரூபா வரக்கூடிய பட்டு தான்.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது இல்லைங்களா?
அந்த ரேஞ்சில் தான் இருக்கு உங்களுக்கு. நிறைய காஸ்ட்லி கிடையாது.
ம்
சாஃப்டாகவும் இருக்கும். சரிங்களா? இதுலேயே நிறைய கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு 650 ரூபாக்குள்ள வரும்போது இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வேற இருக்கு. சரிங்களா? 10% டிஸ்கவுண்ட்டு. அது போக 2 சேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வேணால் கிஃப்ட் வாங்கிக்கலாம். கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு வாங்கிக்கலாம். சரிங்களா?
ம்.
அப்புறம் டிஸ்கவுண்ட் 10% அதில் உள்ள அது போக உங்களுக்கு 10% வேணும் 10% வாங்கிக்கலாம். வவுச்சர் வேணால் வவுச்சர் வாங்கிக்கலாம். அதில் வந்து கிஃப்ட் வேணா 2 சேர் எடுத்தீங்கன்னா கிஃப்ட் வாங்கிக்கலாம். பார்க்கலாங்களா கலெக்ஷனு?
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாங்க்கா.
பாருங்க, இதில் வந்து இது 650 ரூபாக்குள்ள வரும் உங்களுக்கு. சாஃப்டாகவும் இருக்கும். கான்ட்ராஸ்ட் முந்தானி, அதுலேயே கான்ட்ராஸ்ட் முந்தானி கலர்ஸ்லேயே உங்களுக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சரிங்களா?
ம்.
இதில் நிறைய கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் தான் உங்களுக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
இதில் ஆனந்த ப்ளூ, இது முந்தானி, அது அந்த கலர்ஸ்லேயே ப்ளவுஸ் வேறு.
ம்.
ப்ளவுஸ் வெறும் 694 ரூபாங்க. சரி, க்ரீன் முந்தானி, க்ரீன் ப்ளவுஸு. இதெல்லாம் ஏஜ் பீப்புளும் உங்களுக்கு வேர் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃபங்க்ஷனு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற ரெகுலர் யூஸ் தான் உங்களுக்கு. சரிங்களா? கலர் இருக்குது நிறையா. வெறும் 650 ரூபாக்குள்ளே வரும். அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வேறு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? நாங்கள் SPP Silksலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். க்ரீன் ஷேடில் ரெட் முந்தானி, அதே மாதிரி ரெட் கலரில் ப்ளவுஸு உங்களுக்கு.
ம்.
சரிங்களா? நார்மல் வாஷ் தான். நார்மல் வாஷ் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெட்டுங்க. இல்லை உங்களுக்கு க்ரீன் ஷேடு முந்தானி, க்ரீன் ஷேடு ப்ளவுஸு. சரிங்களா? வெயிட்லெஸ் சாரீஸு. இதில் கலெக்ஷன் நிறைய இருக்கு, வாங்க. இது முந்தானி, அதே மாதிரி பிங்க் கலர், லைட் பிங்க் கலரில் ப்ளவுஸு.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
லெவண்டர் கலர் சாரீ ஃபுல்லுமே. சரிங்களா?
ம்.
பாருங்க, கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லுமே மல்டி ஷேடு கலர்ஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு பட்டில்.
ம்.
பாருங்க, இது வந்து முந்தானி, இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும்.
ம்.
சூப்பராக இருக்கும் கலர்ஸ்.
ம்.
சரிங்களா?
ம்.
1100 ரூபாய் தாங்க.
ம்.
இதில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி 1175 ரூபாய் உங்களுக்கு.
ம்.
இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
இது பாருங்க, இது முந்தானி, சும்மா லைட் ஒர்க்கு தான் உங்களுக்கு.
ஓகே. ம்.
இதுலயே பாருங்க, பிளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் 1175 ரூபா தாங்க பட்டு சாரி.
ம். ஓகே.
சரிங்களா? இதுலேருந்து 10% போனாலும் உங்களுக்கு வந்து 1075 ரூபா தான் வரும். சரிங்களா? லைட் ஒர்க் வச்ச மாதிரி வெயிட்லெஸ் தான் உங்களுக்கு பட்டு சாரி.
ம்.
2000ங்க இது. சரிங்களா? ஒர்க்கு தான் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதில் பாருங்க, ஃபுல்லாக ஒர்க்கு, எம்ப்ராய்டிங், ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட இருக்கு. சரிங்களா?
ம்.
பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு.
ப்ளவுஸு.
ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி கைக்கு டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
வெறும் 2000 பாருங்க, 2386 ரூபாய் தாங்க. இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இது ரம்ஜான் முன்னிட்டு உங்களுக்கு எந்த சேரீ எடுத்தாலும் 10% டிஸ்கவுண்ட்டுங்க. சரிங்களா?
ம்.
இதுலேயே வந்து சிங்கிள் சிங்கிள் கலர் இருக்கிறதுனால உங்களுக்கு 30%, 50% டிஸ்கவுண்ட் இருக்குது தனியாக. சரிங்களா? இது 10% டிஸ்கவுண்ட்.
ஓகே.
பாருங்க, அப்புறம் கிரே கலர் ஷேடில் கிரே.
ம்.
இது 2300 தான் உங்களுக்கு.
ம்.
இது வந்து பாருங்க, கான்ட்ராஸ்ட் முந்தானி, இதே மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதில் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வந்துடும்.
ம்.
சரிங்களா?
ம். ம்.
ஆனால் சின்ன சின்ன டாட் போட்ட மாதிரி வெயிட்லெஸ் தான் உங்களுக்கு. காப்பர் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. இங்கே கலர்ஸ் வேணாலும் நிறைய இருக்குது. வாங்க சீக்கிரம் SPP Silksல பார்க்கலாம் ரம்ஜான் கலெக்ஷன் எல்லாம். லைட் ஆனந்த ப்ளூ, ஆனந்த ப்ளூ கலருங்க. சரிங்களா? பிங்க் கலர்ஸ் முந்தானி.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வராது, பிளைன் சாரி பிளைன் ப்ளவுஸ் தான் வரும்.
ம்.
கைக்கு பார்டர் வந்துடும். சரிங்களா? லைட் ஆனந்த ப்ளூ. இது 1726 ரூபாய் வரும். சரிங்களா? இது வந்து 10% டிஸ்கவுண்ட் ஆயிடும்.
ம்.
சரி, கலெக்ஷன் வந்து வெயிட் இல்லாததுக்கு எல்லா ஏஜ்டு பீப்புள்ஸும் எல்லாம் கட்டலாங்க. வெயிட்லெஸ் தான் உங்களுக்கு.
ம்.
பாருங்க, சூப்பராக இருக்கா? க்ரீன் ஷேடில் பிங்க் ஷேடு முந்தானி. பிங்க் ஷேடு முந்தானிலேருந்து பாருங்க, பிங்க் கலர்ஸில் இதில் டிசைன் ப்ளவுஸ் வந்துருங்க. இதில் கைக்கு ஒர்க்கும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன்ஸோட. பாருங்க, க்ரீன் ஷேடில் லைட் லைட் சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக காப்பர் டிசைன்ஸ் தான். ப்ளூ கலரில் மெரூன் ஷேடில் முந்தானி. இது அதுக்கு ஒர்க் வரும். பர் ப்ளவுஸ் இது. இது ப்ளவுஸுங்க எம்ப்ராய்டிங்கோட.
ம்.
ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்க, நல்லா சின்ன சின்ன டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. ஃபுல்லாக காப்பர் ஒர்க்கில். சரிங்களா?
ம்.
ரொம்ப ஒர்க்கும் இருக்காது. லைட் கலர் வேணால் லைட் இருக்குது, டார்க் கலர் வேணால் டார்க் இருக்குது. சரிங்களா? கலர்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. கட்டுறக்கும் உங்களுக்கு வந்து புதுசு நல்லா தூக்கிட்டு இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். சரிங்களா? டிசைன்ஸ் பார்க்கணுன்னாலும் நேராக SPP Silks வந்துருங்க. நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இது லைட் ஒர்க் தான் உங்களுக்கு. குங்கும கலர் முந்தானி, குங்கும கலர் ப்ளவுஸு, லைட்டாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் லைட் ஒர்க்கும் வச்சுருக்கோம் உங்களுக்கு. பாருங்க, டிசைன் ப்ளவுஸில் லைட் ஒர்க் இருக்குது. ஃபுல்லாக பாருங்க, ராமர் க்ரீனில் குங்கும கலர் ப்ளவுஸ் இருக்கு. லைட் வெயிட் தான் இது, ஒர்க் இருக்காது.
ம்.
லைட்டாக மருதாணி க்ரீன் மெரூன் கலர் முந்தானி.
மெதந்தி கலரில் நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு இலை போட்ட மாதிரி டிசைன்ஸுங்க சூப்பராக இருக்குது. சரிங்களா? இதுலேயும் கலெக்ஷன் வேணா இருக்குது. நிறையா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். க்ரீன் தான் உங்களுக்கு, கேரட் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீன் தான் பாருங்க. அதில் முந்தானி பெப்சி ப்ளூ முந்தானி, அதில் பிளைன் ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸுங்க. இது 1000 ருபிக்குள்ளே தான் வரும். பாருங்க, பட்டு சாரி காப்பர் சில்க்ஸு. இது 1100 1200 வரும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது போக இதில் வந்து 10% டிஸ்கவுண்ட் ஆச்சுன்னா 1100 1200 வருங்க. சரிங்களா?
ம்.
இது பாருங்க, இது பிங்க் கலர் முந்தானி, பிங்க் கலர் ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக.
ம்.
சரிங்களா? கலர் சாரீஸில் பிங்க் கலர் முந்தானி, பிங்க் கலர் ப்ளவுஸு.
ம்.
வெறும் ரேட்டு வந்து இதில் 1200 தாங்க. இதில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. சரிங்களா? நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். சாஃப்டாகவும் இருக்குது மெட்டீரியல், எல்லாருமே நம்ம கட்டலாம் மெட்டீரியல். சரிங்களா?
ஓகே.
இது பாருங்க, அப்புறம் இது பாருங்க, சாஃப்டாகவும் இருக்கும். மல்டி கலர்ஸில் பிங்க் ஷேட், க்ரீன் கலர் முந்தானி, க்ரீன் ஷேடு முந்தானி, க்ரீன் ப்ளவுஸ் வந்துடும். சரிங்களா? சின்ன பார்டர் தான், அழகாக இருக்குது டிசைன்ஸு, வெயிட்லெஸ்ஸு. சரிங்களா?
ம்.
1200 ரூபாய்க்குள்ளே தான் வரும். டிஸ்கவுண்ட் போச்சுன்னா 1100 ரூபா அந்த ரேட்டில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
சரிங்களா?
ம்.
பிங்க் ஷேடில் அழகாக இருக்குது கலர்ஸு மல்டியில். அதில் காப்பர் டிசைன்ஸ், அதில் கிரே ஷேடு, லைட் பிங்கோட லைட் பிங்க்கு, அதிலே லைட் கலரில் ப்ளவுஸ். முந்தானி என்ன கலர் வருதோ அந்த கலரில் ப்ளவுஸ் ஷேடு, ஃபுல்லாக கிரே ஷேடில் காப்பர் டிசைன்ஸ். சரிங்களா?
ம்.
எல்லாமே லைட் வெயிட் தான் உங்களுக்கு, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேங்கோ வந்த மாதிரி டார்க்கு க்ரீனில் உங்களுக்கு pink colours, light pink, light pink blouse, ஃபுல்லாக சின்ன பார்டர் தான், அழகாக இருக்குது. பார்டரே நல்லா நீட்டாக இருக்கும், குட்டியான பார்டர் தான் உங்களுக்கு. சரிங்களா? டிசைன் கலெக்ஷனு நிறைய இருக்குது பட்டு சேரில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க. இது 50% டிஸ்கவுண்ட்டு. இதில் சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ் தான் இருக்கும். ஜபராஜை கூப்பிட்டுட்டுங்க பாருங்க. இது 50% டிஸ்கவுண்ட்டு.
ம்.
க்ரீன் ஷேடு முந்தானி, இந்த ப்ளவுஸ் இது.
ஓகே. ரோஸு. ம்.
சரிங்களா?
ம்.
அதுலேயே லைட் க்ரீன், இன்னொரு க்ரீன் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, இது 2000 ரூபாய் சாரி தான். 1140, 50% டிஸ்கவுண்ட் இது உங்களுக்கு. குங்கும கலர் இது முந்தானி, அதுலேயே ப்ளவுஸ் பிங்க்.
ம்.
சாஃப்டாக இருக்கும். நம்ம எல்லாருமே கட்டலாம்.
ம்.
இருந்தாலும் வந்து இது பெரியவங்க இந்த மாதிரி விரும்புவாங்க. சின்ன லைட் வெயிட்டில்
ம். ப்ளவுஸு?
பெப்சி ப்ளூ முந்தானி, பெப்சி ப்ளூ ப்ளவுஸ் வரும்.
ஓகே. ம். ப்ளவுஸ்.
ப்ளவுஸு இதே 50% டிஸ்கவுண்ட்டு தான் உங்களுக்கு.
ம். ம்.
சரிங்களா? சிங்கிள் சிங்கிள் கலர் இருக்குது. இது 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. வாங்க spp silks தேடி விரைந்து வாருங்கள். நம்மகிட்ட ஒர்க் சாரியெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது ரம்ஜான் முன்னிட்டு.
ம்.
சரிங்களா? 10% டிஸ்கவுண்ட்டில் இதில் 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ் இருக்குது.
ம்.
சரிங்களா? இது வந்து 2000க்கு மேலேங்க. ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் தாங்க. சரிங்களா?
ம்.
பாருங்க, ஃபுல்லாக ஒர்க் சாரி, ஃபுல்லாக ஒர்க் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட்டான டிசைன் தான் உங்களுக்கு. சரிங்களா?
ம்.
ஒர்க்கில் ஃபுல்லாக கலெக்ஷன் ரம்ஜான் கலெக்ஷன் ஜார்ஜெட் மெட்டீரியல் தான் இது.
ம். ம்.
கைக்கு பார்டரோட டிசைன்ஸ்.
ஓகே. ஓகே.
அதுலேயே வந்து கிரே ஷேடில் மெரூன் கலர் ஃபுல்லாக வந்து சில்வர் கலரில், சில்வரில் முந்தியில் உங்களுக்கு ஃபுல்லாக டிசைன்ஸு,
ம். ம்.
ஃபுல்லாக இந்த டாட்ஸ் வந்துடும்.
ம்.
ஃபுல்லாமே மெரூன் ஷேடில் உங்களுக்கு சில்வர் கலர்ஸில் வந்திருக்கு.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
சில்வர் டிசைன்ஸு. ப்ளவுஸு பாருங்க, இந்த பார்டர் ரெண்டு கைக்கு வந்துடும்.
ம்.
அதில் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு.
ம்.
ஃபுல்லாக டிசைன் ஃபுல்லுமே ஜார்ஜெட்டு தாங்க இந்த டைமில். ஃபுல்லாக சில்வரில் பாருங்க.
ம்.
முந்தின சூப்பராக இருக்குது, கிராண்டாக. ஓகே,
ம். ஓகே.
இதே வந்து சில்வரில் டார்க் ஷேடில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் போட்டு சில்வர் டிசைன்ஸு.
ம்.
சரிங்களா?
ம்.
ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். Full silver shade, cut work. ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷனுங்க ஜார்ஜெட்ல. இந்த டைம் எல்லாமே ஃபுல் சில்வர் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு.
ம்.
சரிங்களா? இந்த கைக்கு பேக் சைடுக்கும் கைக்கும் வந்துடும் designs. Light designs, light colour. சரிங்களா? ஃபுல்லாக சில்வரும் உங்களுக்கு அந்த சில்வரு லெமன் எல்லோ டிசைன்ஸ் வந்த மாதிரி
ஓகே.
இதுவுமே பாருங்க, ஒர்க்கு சூப்பராக இருக்கும். லைட் வெயிட் சாரி தான், ஷிஃபானில். இது வந்து ஷிஃபான்.
ம்.
சரிங்களா? அப்படியே காமிச்சதுல உங்களுக்கு ஃபுல்லாக ஜார்ஜெட்டு. இது ஷிஃபான் டைப்பில்
ம்.
மேங்கோ டிசைன், சின்ன சின்ன டாட் போட்ட மாதிரி. அதில் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஒர்க் வந்துடும் ஷிஃபானில். இதில் கலர்ஸ் இருக்குது நிறைய, பார்க்கலாம் வாங்க ரம்ஜான் முன்னிட்டு SPP சில்க்ஸ்க்கு. சரி, மல்டி வந்து முந்தானியில் வந்து கிரே ஷேடில் மல்டி ஷேட் பாருங்க. கிரே ப்ளூ கலந்த மாதிரி உங்களுக்கு நேவி ப்ளூ, ஃபுல்லுமே சில்வர் தான். ஜார்ஜெட் டைப்ல, ஜார்ஜெட் மெட்டீரியலு. ஃபுல்லும் இது எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ். கைக்கு வந்து பார்டரோட கை பார்டர். பாருங்க, SPP சில்க்ஸ்ல இப்போ நிறைய நம்ம கலெக்ஷன் பார்த்தோம். சரிங்களா? ஒர்க் சாரிலேருந்து பட்டு சாரி, அது போக ஷிஃபான் சாரி, ஜார்ஜெட்டு, நம்ம கிரேப் சில்க்கு, இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. சாரியில வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? டிசைன் கலெக்ஷன் வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் காமிக்கிறேன். நீங்கள் நேரடியாக வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒர்க் சாரி நான் கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து 50% டிஸ்கவுண்ட் வேறு இருக்குது. அதில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. நிறைய இருக்குது. நேரடியாக SPP Silks வாங்க. ரம்ஜான் கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம். நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? SPP Silks வாங்க, டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம், கிஃப்ட் வாங்கிக்கலாம். ரம்ஜான் வாழ்த்துக்கள்.